சீரியல் கில்லர், இது ஒரு திகில் கதை. ஹைவேயில் காரை ஓட்டிச் சென்று கொண்டிருந்தான் ஜார்ஜ். அடித்து கொண்டிருந்த பேய் காற்றும் மழையின் காரின் வேகத்தை வெகுவாக குறைத்து விட்டிருந்தது. காரின் ஹெட்லைட்டுகள் ஹைவேயில் மழை காற்றினால் படிந்திருந்த இருள் போர்வையை சரியாக ஊடுருவ முடியவில்லை. கார் ரேடியோவில் ஒலித்துக் கொண்டிருந்த நியூஸ் சேனல்கள் மழை பெய்வதை பற்றியும் புயல் வருவதை பற்றியும் நொடிக்கு நொடி பயமுறுத்தி கொண்டிருந்தார்கள். விண்ட்ஷீல்டு வைப்பவர்களின் டக் டக் சத்தமும் பதட்டத்தை மேலும் கூட்டியது. இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் ஆக்சிடென்டோ கார் பிரேக் டவுனோ ஆகாமல் நாம் செல்லும் இடத்திற்கு சென்று விட்டாலே கோடி புண்ணியம். கார் ஓட்டி கொண்டிருந்த ஜார்ஜ் சைடில் பார்த்தான். யார் அவன் மழையில் எதை பற்றியுமே கவலைப்படாமல் நடந்து போய்கிட்டு இருக்கான்? ஹைவே ஓரமாக ரெயின் கோட் அணிந்து மழையில் சென்று கொண்டிருந்தவனை பார்த்ததும் நிறுத்தலாமா வேண்டாமா என்று ஒரு நொடி பொழுது யோசித்தான். கடந்து சென்று விடலாம் என்று யோசித்தவன் அவனையும் அறியாமல் காரை நடந்து சென்று கொண்டிருந்தவன் அருகில் கொண்டு போய் நிறுத்தினான். கார் வந்து நின்றதும் மழையில் நனைந்து வந்து கொண்டிருந்தவன் என்ன ஏது என்று கூட கேட்காமல் கதவை திறந்து உடனே உள்ளே ஏறிக்கொண்டான். அவனுடைய அவசரத்துக்கு காரணம் அடித்து கொண்டிருந்த குளிர்காற்றும் மழையும் தான். குளிரில் நடுங்கியபடியே உள்ளே ஏறியவன் ஜார்ஜை பார்த்து சிரித்தான். ஜார்ஜ், என்ன சார் இந்த மழை ராத்திரியில் தனியாக ரோட்டில் போய்கிட்டு இருக்கீங்க? உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வரீங்க என்று கேட்டான். நான் ஒரு எழுத்தாளன், என் பெயர் ரீகன். உங்களை மாதிரி இன்னொருத்தர் கூட காரில் தான் வந்துக்கிட்டு இருந்தேன். நான் சொன்ன கருத்துக்கள் அவருக்கு உடன்பாடு இல்லாமல் என்னை வழியிலேயே இறக்கி விட்டுட்டு போயிட்டாரு. அதனால தான் வேறு வழி இல்லாமல் நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன் என்று சொல்லியபடியே ரெயின்கோட்டை கழட்டி ஒரு ஓரமாக வைத்துவிட்டு கொண்டு வந்த பேக்கிலிருந்து துண்டை எடுத்து துடைத்து கொண்டிருந்தான். ரீகனுக்கு நல்ல கலையான பிரகாசமான முகம், படிய வாரிய கேசம், வயது 30க்குள் இருக்கலாம். ரேடியோ நியூஸில் தப்பித்து போன சீரியல் கில்லரை பற்றி புதிதாக கத்தி கொண்டிருந்தார்கள். காரை ஓட்டியபடியே ஜார்ஜ் ரீகனை திரும்பி பார்த்தான். அவன் பார்ப்பதை பார்த்ததும் ரீகனும் பார்க்க ஜார்ஜ் தலையை திருப்பி மறுபடியும் ரோட்டை பார்த்து ஓட்ட ஆரம்பித்தான். சேச்சே, ஆள் பார்க்கறதுக்கு நல்லா டீசெண்டாக தான் இருக்கான். உங்கள் காரில் மியூசிக் எதுவும் இல்லையா? நியூஸை மாற்றிட்டு மியூசிக் போடுறீங்களே, ரீகன் சொன்னான். இல்லை சார், நான் மியூசிக் கேட்குறதில்ல, எப்போவுமே நியூஸ் தான் கேட்பேன். நீங்கள் எங்கே சார் போகணும் என்று கேட்டான் ஜார்ஜ். என்னை பக்கத்து ஊரில் இறக்கி விட்டுடுங்க போதும். நீங்கள் எங்கேருந்து வரீங்க? நான் மெயின் சென்டர்லேருந்து வரேன். அங்கே ஒரு கம்பெனியில் கார் டிரைவராக இருக்கேன். நீங்கள் என்றான் ஜார்ஜ். நானும் மெயின் சென்டர்லேருந்து தான் வரேன் என்று சொல்லிவிட்டு கண்ணாடி வழியே கடந்து போகும் வாகனங்களை பார்க்க ஆரம்பித்தான். அவர்கள் பேசாத நேரத்தில் காரில் இருந்த ரேடியோ அமைதியை கலைத்து கொண்டிருந்தது. மென் சென்டரில் இருக்கும் ஒரு சைக்ராட்டிக் ஹாஸ்பிட்டலில் சிறை வைக்கப்பட்டிருந்த சீரியல் கில்லர் தப்பித்து விட்டான் என்ற செய்தியை வானொலி செய்தியில் அறிவிப்பாளர் சொல்லிக் கொண்டிருந்தார். நியூஸை கேட்டதும் ரீகனை திரும்பி மறுபடியும் பார்த்தான் டிரைவர் ஜார்ஜ். ரீகன் சிரித்தபடியே, பயப்படாதீங்க, நான் அந்த சீரியல் கில்லர் கிடையாது, நான் சாதாரண ஒரு எழுத்தாளன். இந்த முறை ஜார்ஜ் வானொலி சேனலை மென்மையான மியூசிக் ஒலிபரப்பு செய்யும் சேனலுக்கு மாற்றினான். காருக்கு வெளியே காற்றும் மழையும் ஓய்ந்த மாதிரி தெரியவில்லை. சற்று நேரத்துக்கு பிறகு ஜார்ஜ் அவன் என்ன செய்கிறான் என்று பார்ப்பதற்காக பின்னால் திரும்பி பார்க்க ரீகன் காரில் தலை சாய்ந்தபடி தூங்கிக் கொண்டிருந்தான். பின்னர் மெதுவாக மியூசிக்கை மாற்றி நியூஸ் சேனல் போட்டான். நியூஸ் சேனலில் அறிவிப்பாளர் தப்பிப்போன சீரியல் கில்லர் பற்றி மேலும் சில தகவல்களும் கிடைத்தது என்று அறிவித்துக் கொண்டிருந்தார். தப்பிப்போனவன் அங்கிருந்த நர்ஸின் கழுத்தை சர்ஜிக்கல் கத்தியால் அறுத்துவிட்டு சீனியர் டாக்டர் காரை எடுத்துக்கொண்டு தப்பித்திருக்கிறான். அவன் பெயர் ஜார்ஜ் மேன்சன். கேட்டுக்கொண்டிருந்த ஜார்ஜ் பின்னால் திரும்பி தூங்கிக் கொண்டிருப்பவனை ஒரு முறை பார்த்துவிட்டு காரின் டேஷ்போர்ட்டில் வைத்திருந்த சர்ஜிக்கல் கத்தி பத்திரமாக இருக்கிறதா என்று பார்த்தான். இருக்கிறது. அவன் முகத்தில் கொடூரமாக ஒரு புன்னகை துளிர்த்தது.